நண்பர்களே, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் அவங்க வாழ்க்கை முறையும் பார்த்தா வியப்பாக இருக்குங்க. இது என்ன தெரியுதுங்களா? இந்த ஆட்டு மந்தையில் ஆட்டு குட்டிகளை மூடி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய கூடை வச்சுருப்பாங்க. அந்த கூடை எப்படி செய்கிறாங்க பாருங்கள். நொச்சின்னு ஒரு செடி இருக்குங்க. அந்த நொச்சி செடியோட குச்சை வெட்டி கொண்டு வந்து பூமியில் ரவுண்டாக அடித்து அதை வில்லு மாதிரி வளைச்சி அது மேலே கருங்கற்களை தூக்கி வச்சு அதை வந்து படிய வைக்கிறாங்க. ஒரு 15-20 நாள் படிய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சைடில் அதே நொச்சி குச்சால் வளைச்சி வளைச்சி பின்னி அந்த கூடையை ரெடி பண்ணுறாங்க. இந்த கூடை ரெடி பண்ண எவ்வளோ ஒரு டேலண்ட் வேணும் தெரியுங்களா? நம்ம தமிழர்களுடைய திறமைக்கு எல்லையே இல்லைங்க. இந்த ஆட்டு மந்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய கூடை வச்சுருப்பாங்கல்ல, அந்த கூடை தான் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த கூடை பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள்.